ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகாலய அமாவாசை வழிபாடு செய்யும் முறை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய இறந்த முன்னோர்களை வந்து நினைத்து நாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாக திகழ்வது தான் இந்த அமாவாசை. அதிலும் வந்து குறிப்பாக வருடத்தில் சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை என்பது சிறப்புக்குரியதாக இருக்கிறது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற புரட்டாசி அமாவாசையும் மிக முக்கியமானது ஒன்றாக திகழ்கிறது. புரட்டாசி மாதத்தில் தான் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளோட வீட்டுக்கு வருவார்கள். அந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நம்முடைய முன்னோர்களுக்கு முறையாக செய்ய வேண்டிய காரியங்களை வந்து செய்பவர்களுக்கு முன்னோர்களின் ஆசிர்வாதம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று வீடு வாசலில் வந்து கோலம் போடக்கூடாதுன்னு சொல்வார்கள். நம்மளுடைய இறந்த முன்னோர்களுக்கு வந்து விரதம் இருக்க வேண்டும் என்று சமைத்த சாதத்தை வந்து காக்கைக்கு வைத்து பிறகுதான் நாம் உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த வழக்கத்தை வந்து பலரும் வந்து கடைபிடித்து வருகிறார்கள். அமாவாசையில வந்து சிறப்பு மிகுந்த புரட்டாசி அமாவாசை என்று கூறப்படுகிறது. அந்த நாளில் வந்து நாம் செய்ய வேண்டிய வழிமுறைகள் பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த நாட்களில் வந்து முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்கின்றோமோ இல்லையோ, புரட்டாசி அமாவாசை தினத்தில் வந்து கண்டிப்பான முறையில் முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்க வேண்டும். அதாவது ஆண்கள் தான் திதி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது. ஏனென்று சொன்னால் பெண்கள் வந்து திதி கொடுக்க கூடாது. அதிலும் வந்து குறிப்பாக ஆறு, கடல் போன்ற இடங்களில் வந்து திதி கொடுத்தால் முன்னோர்களுக்கு வந்து புண்ணியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. காலையில் திதி கொடுத்து விட்டு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு வந்து அகரக்கீரை, அதாவது அகத்திக்கீரை, 2 மஞ்சள் வாழைப்பழமும் ஒரு துண்டு வெல்லம் இதை வந்து நீங்கள் கொடுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து காலையில் வந்து கோலம் போடக்கூடாது. தவிர்க்க முடியாத பட்சத்தில் வந்து காப்பி பொடியினால் வந்து கோலம் போடலாம். நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து விருப்பமான பொருட்கள் அனைத்தையுமே வந்து சமைத்து கொண்டு நீங்கள் தயாராக வைத்து கொள்ளுங்கள். ஆண்கள் திதி கொடுத்து முடித்து விட்டு வந்த பிறகு வந்து நீங்கள் முன்னோர்களுக்கு அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெயை வந்து ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி விட்டு நுனி இலையால் வந்து பார்த்து ஒரு இலையை வந்து அவர்களுக்கு முன்பாக விரித்து அவர்களுக்கு செய்து வைத்த உணவுப் பொருட்களை வந்து படையலாக இட்டு கைப்புற ஆராத்தி எல்லாம் அவர்களை வந்து காட்டி வழிபாடு செய்யுங்கள். பிறகு வந்து சமைத்த இந்த உணவை வந்து காகத்திற்கு வையுங்கள். அடுத்ததாக வந்து வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஏழ்மையான ஒரு நபரை வீட்டிற்குள்ள அழைத்து அவருக்கு வந்து நீங்கள் சாப்பாடு போடுங்கள். அவர் வந்து திருப்தியாக சாப்பிட்டு முடிந்த பிறகுதான் வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடணும். இந்த முறையில் வந்து மகாலய அமாவாசை அன்று நாம் முன்னோர்களை வந்து வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் முன்னோர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள் நீங்கும்.
காரிய தடைகள் வந்து அனைத்தும் விலகும். சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறும். பெண்கள் தங்களுடைய தாய் தந்தையாருக்கு வந்து திதி தரக்கூடாது என்பதும் வந்து குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்டவர்கள் திதி தருவதற்கு பதிலாக பசுமாட்டிற்கு வந்து தானம் கொடுத்து விட்டு இந்த முறையில் வந்து காகத்திற்கும் வறுமையிலும் நீங்கள் வறுமை நிலையிலே இருப்பவர்கள் உணவளித்தாலே போதும், அவர்கள் தாய் தந்தை ஆசீர்வாதத்தை வந்து பெற முடியும். இந்த முறையில் வந்து எளிமையான முன்னோர்களை வந்து மகாலய அமாவாசை தினத்தன்று வழிபாடு செய்பவர்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி. ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.